ஈஷாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. எம் சிவத்தின் அருள் வடிவாய் சிவமகா வாலை சித்தனாய் இவ்வையகமதில் வாழும் குருவாய் ஈரேழு 14 லோகத்திற்கும் ஆசானாய் ஆசனமிட்டு அமர்ந்தவனே, உமக்கு ஆசானாய் அமர்ந்த அகத்தியன்னல் வாழ்த்துக்களை வழங்கி நிற்கின்றோம். கண்டோம் அருள்நிலையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை பெற்று கொடுக்கின்ற பொழுது வந்த எதிர்ப்பு நிலைகளையெல்லாம் கண்டிருந்தோம். அந்நிலைகளுக்கெல்லாம் அகத்தியன் என்று ஆனந்தம் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நூலின் அபரிவித ஆற்றலுக்குள் அகத்தியன் கண்டிருந்தோம். எம் ஈசன் ஐயனவன் அமர்ந்திருந்து உரைத்த அருஞான உரை ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் எக்கணமும் வந்து எக்கணத்திலும் நல் கண உரைகளை வழங்கலாம் என்ற நிலையோடு நூலது பகிரப்பட்டிருக்க, அந்நூலுக்குள் எவ்வாறு ஆற்றலெல்லாம் வந்து அமர்ந்திருக்கும் என்று பல மாந்தர்கள் ஆராய்ந்து கொண்டிருக்க, ஆராய்ச்சி இல்லா நிலைதனில் அகத்தியனை வாலை சித்தனாக, வாலை சித்தனை அகத்தியனாக ஏற்ற நிலைக்கு அருள்நிலையாய் நூலினை பகிர்ந்தவனே, பகிர்ந்த நிலைக்கு நூலதின் அருள் ஆற்றலை பேராற்றலாக சரணாகதியின் மூலமாக, சீடன் கொண்ட சரணாகதியின் மூலமாக அருள்நிலை ஆற்றலாக பேராற்றலோடு சிவத்தை அமர வைத்து அகத்தியன் உரைக்க எத்தனித்தது. ஆனால் அகத்தியன் உரைத்தால் அகத்தியன் குழந்தைகள் மனம் உள்ளுக்குள் துன்பப்படுமே என்று யாம் உரைக்காது அமர்ந்திருந்த அருள் நிறை உரையினை எப்படி உரைப்பது, அதனை எவ்வாறு உணரச் செய்வது, காலப்போக்கில் உணர்ந்து விடுவார்கள் சீடர்கள் என்ற நிலைதனை அகத்தியன் உணர்ந்து பொறுமையாக ஒவ்வொரு முறையும் அன்பு என்ற நிலையில் வலம் வருங்கள் என்று, அன்புதான் அனைத்தும் என்று மீண்டும் மீண்டும் உரைத்த நிலையில் அவர்களுக்குள் ஏற்பட்ட பொறாமை நிலை, போட்டி நிலை, இந்நிலையெல்லாம் வேறறுப்பது கலியுகத்தில் இருக்கின்ற மற்ற பொருள் ஆடம்பர நிலைகளின் மீது போட்டி பொறாமை இருந்திருந்தால் அகத்தியன் விட்டிருப்போம். ஆனால் சிவசபையில் எச்சபை உயர்ந்தது, எச்சீடன் உயர்ந்தது. சிவமகா வாலை சித்தனோடு யாம் நெருங்கி இருக்க வேண்டும், நூல்தாங்கிய சீடர்களோடு நெருங்கி இருக்க வேண்டும், சித்தனோடு சிவத்தோடு அகத்தியத்தோடு யாம் நெருங்கி இருக்க வேண்டும் என்று அவா கொள்கின்ற பொழுது அவர்களுடைய சரணாகதி குறையுமாயின் அவர்களை விட்டு அகன்று இருப்போமே. அப்போது அவர்களுக்கு வருகின்ற பொறாமை நிலை இருக்கும், அவர்களுடைய மனம் துன்பப்படும், அது அகங்கார நிலையாக மாறி இருக்கும். அதனால்தான் காமலோப மத மாச்சரிய நிலைகளையெல்லாம், அகங்கார நிலைகளையெல்லாம் விட்டுவிடுங்கள், தன்னிலையை முன்னிலைப்படுத்தினால் இவையெல்லாம் வந்துவிடும் என்ற நிலையை உம்வாயில் உம்முடைய திருநாவிலிருந்து வாலை சித்தனே உம்முடைய திருநாவிலிருந்து உரைத்தோம். தன்னை முன்னிலைப்படுத்தாது சபையை முன்னிலைப்படுத்துங்கள் என்று உரைத்தோம். ஆனால் அதில் இருக்கின்ற நிலைதனை உணர்வதற்கு சீடர்களால் ஒன்ன ஒன்னா நிலைதனில் அமர்ந்திருக்க அவர்களுக்குள் அதனை விதைப்பதற்கு எம் அண்ட நாயகன் கருணை வடிவானவன் நல் கருநூலில் அமர்ந்து நின்று உரைத்த நிலையை குருநூலாக உரைத்த உரையாக குருவே எம் மாய குருநாதனே இவ்வண்ட பிரம்மாண்ட நாயகனே சிவமே வந்து உரைத்த உரையாக கேட்ட சீடர்களெல்லாம் மனமிறங்கி உயர்நிலை கொண்ட சீடர்களாக மாறி இருப்பதை அகத்தியன் கண்டு அகமகிழ்கின்றோம். இதற்கு மேல் சிவசபையில் எச்சித்தனை காண்பித்தால் இப்பூ உலகம் நம்பும் என்று அகத்தியனுக்கும் தெரியவில்லை. ஒரு மழலையை மகானாக உரைக்கின்ற அருள்நிலை கொண்ட ஆசிகளை கொடுத்த பின்பு இந்நிலைக்கு முன்பாக எந்நிலை ஈடாகும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இந்நிலையே நிகழ்ந்த பின்பு மற்ற சித்து நிலைகளெல்லாம் மிக எளிய நிலைகளே என்று யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவித்து ஆனந்தம் கொள்கின்றோம். சித்தனே, இன்னும் இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது. நேற்று உரைத்த ஈசனின் உரை கேட்டு இன்று அந்நேரம் ஆகிய பொழுதும் அவ்வீசனின் அருள் உரையிலிருந்து அகத்தியனால் மீள ஒண்ணா நிலைதனில் மெய்மறந்து நிற்கின்றோம். ஏனென்றால் உரைத்த உரையிலிருந்த கணம் அத்தனை கணங்களையும் இறக்கப்பட வைத்தது, அத்தனை சீடர்களையும் உள்ளுக்குள் இறங்க வைத்தது, அவர்களை இறையாக உயர்த்துவதற்காக என்ற நிலைதனை அகமகிழ்வோடு அகத்தியன் கண்டு அமர்ந்திருந்தோம். எம்பணி முடிந்து விட்டதடா சிவசபையில் என்று அகத்தியன் ஆனந்தத்தோடு கர்ஜித்து கொண்டிருக்கின்றோம் தற்சமயம். ஏனென்றால் நிச்சயமாக இந்நிலை நிகழ்ந்த பின்பு என் நிலை உண்மையாக சிவசபையில் எம்பணியை அகத்தியன் முடித்து அமர்ந்திருக்கின்றோம். சித்தன் உரைக்க யாம் வந்து அழைத்த கணம் வந்து ஆசிகளை உரைத்து மட்டும்தான் செல்கின்றோமே தவிர எம்பணி சிவசபையில் முடிவடைந்து விட்டது சித்தனே என்று ஆனந்தம் கொண்டு அமர்ந்திருக்கின்றோம். அகத்தியன் வாழ்த்ததான் வந்தோம். ஆனால் வாழ்த்துவதற்கு எம் அண்ட பிரம்மாண்ட நாயகனின் அருள்நிலை உரையிலிருந்து எம்மால் வெளிவர மீள ஒண்ணா நிலையில் அமர்ந்திருக்க இன்று உமக்கு வாழ்த்து நிலைகளை வழங்குவதற்காக மகாலட்சுமியாம் எம் தாயினை அகமகிழ்வோடு அகத்தியன் அழைத்து அமர்ந்திருக்கின்றோம் சூட்சமமாக சூட்சம நூலுக்குள். நாகத்தின் மீது சயனித்து இருக்கின்ற செல்வனின் செல்வியாய் யாம் செல்வ நாயகியாய் லட்சுமி அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் எம் பரந்தாமனின் அருள் வடிவு கொண்டிருக்கின்ற வாலை சித்தனை வாழ்த்த அவன் வடிவாக இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் வந்தமர்ந்தோம். அமர்ந்தோம், பெருங்கணமாக அமர்ந்தோம், பெருங்கண செல்வத்தோடு அமர்ந்தோம். சிவசபையில் சரணாகதி கொண்டிருக்க ஒவ்வொரு சீடர்களுக்கும் கன செல்வங்களை கொடுப்பதற்கு வந்தமர்ந்திருந்தோம். ஏன் ஒவ்வொரு முறையும் சித்தனுக்கு தானே ஆசி உரைப்பீர்கள், இன்று ஏன் சீடர்களுக்கு என்று வினவ, இன்று சீடர்களெல்லாம் சித்தனுக்குள் இணைந்திருக்க சீடனெல்லாம் சிவமகா வாலை சித்தனாக சூட்சமத்தில் மாறியிருக்க அந்நிலை இயல்பு நிலைக்கு நடைமுறைக்கு வருகின்ற பொழுது ஒவ்வொருவரும் நடையிடலாம் இச்செல்வ மகளின் செல்வங்களை பெற்று என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க சூட்சம நூல் கொடுத்தவனே வாழ்த்துகின்றோம். அவ்வாறு சீடர்களுக்கே அந்நிலை என்றால் அந்நிலையை கொடுப்பதற்கு ஒரு வடிகாலாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை பெற்று கொடுத்தவனே, அந்நூலாக அமர்ந்தவனே, உம்முடைய நிலை என்ன நிலை? நீர் என்ன நிலையில் ஏதெல்லாம் நினைக்கின்றீரோ அது எல்லாம் ஈடேறுகின்ற அருள்நிலை செல்வங்களை அகமகிழ்வோடு யாம் கொடுத்து நிற்போம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே ஆனந்தம் கொண்டு வாழ்த்துகின்றோம். வருகின்ற வேல் பகிர்வு, எம் மருமகனின் வேல் பகிர்வு, அகமகிழ்வோடு அவ்வருமுகனின் வேல் பகிர்வு, அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய மகனாக வந்தவனின் வேல் பகிர்வு, சக்தி என்ற அத்தெய்வமாக இருக்கின்ற அண்ட பிரம்மாண்ட நாயகியினுடைய அருள்வடிவாய் இருக்கின்றவனின் திருவடி நிலையை போற்றி வருகின்ற சீடர்கள் கொண்டாடுகின்ற அருள்நிலையாக பெரும் திருவிழா கோலம் கண்டு இருக்கின்ற அவ்வேல் பகிர்வு, அப்பகிர்வு நிலைக்காக செலவது செய்கின்ற நிலைக்கான அனைத்து பொருள் செல்வ நிலைகளையும் யாம் அகமகிழ்வோடு ஆனந்தம் கொண்டு கொடுத்து நிற்கின்றோம். சித்தனே அதற்கான ஆசிகளையும் இணைந்தார்போல் வழங்கி இருக்கின்றோம். அது வந்து சேரும் உம்மிடம். இவ்வருடம் நடக்கின்ற வேல் பகிர்வுதான் சற்று கடின நிலையாக இருப்பது போன்று தெரியும். ஏனென்றால் சீடர்களுக்குள்ளும் சில சில குதர்க்க நிலைகள் இருக்கும். ஆனால் உயர்நிலை கொண்ட சரணாகதி உள்ளவர்களும் இருப்பார்கள். அதுபோல் சிவசபையில் அதனை நடத்துவதற்காக சிறு சிறு இன்னல் நிலைகளெல்லாம் வந்து ஏறும். ஆனால் அவை அனைத்தையும் எம் வேலவனுடைய சூரசம்ஹார வேலது தடுத்தாட்கொண்டு உயர்நிலையாக அவ்திருவிழா நிலையது பெருநிலையாக நிகழ்ந்தேறும் என்ற நிலைதனை யாம் லட்சுமி அகமகிழ்வோடு அறிவித்து அந்நிலை நிகழ்வதற்கான அருளாசிகளையும் இணைந்தார்போல் வழங்கி நின்று அடுத்த வருடம், இவ்வருடத்திற்கு பின்பு அடுத்த வருடம் சிவமகா வாலை சித்தனே அவ்வேல் பகிர்வினை ஏற்று நடத்துவதற்காகவே சீடர்கள் வந்து நிற்பார்கள். முழு வேல் பகிர்வை கூட யாமே ஏற்று நடத்தி கொள்கின்றோம், அதற்கு என்ன பொருள் செலவு ஆகும் என்று கேட்கின்றவாறு சீடனெல்லாம் வந்து சேர்ந்து விடுவான். அடுத்த வருடம் என்றிருக்க இந்த வருடம் அனைத்து சீடர்களுடைய கைங்கரிய நிலைதனையும் பெற்று நின்று அனைத்து சீடர்களும் ஒன்றாக இணைந்து சித்தனோடு இணைந்து நின்று அவ்வேல் பகிர்வுதனை அருமையாக இவ்வையகமதை அரும் யுகமாக புண்ணிய யுகமாக மாற்றுவதற்கு ஒரு பேரடிதனை இவ்வேல் பகிர்வு வைக்கப் போகின்றது. அந்நிலையை கருத்தில் கொண்டு சித்தனோடு இணைந்திருக்கின்ற நிலையை உள்ளுக்குள் ஏற்று நின்று யுகமாற்று நிலைக்கு வந்திருக்கின்றோம். எம் ஈசனவன் உரைத்த உரையிலிருந்த அருள்ஞான நிலையை கண்டிருப்பீர்கள். அவன் உரைத்த சிவமகா வாலை சித்தனுடைய பயணத்தின் தூரத்தையும் கண்டிருப்பீர்கள். அத்தூரத்தை அளப்பதற்கு எவ்வித அளவுகோலும் இல்லை என்று மகாலட்சுமியே அறிவித்து, அவ்வாறு அளவுகோல் இல்லாத பெரும் பயணத்தை மேற்கொள்ளப் போகின்ற சித்தனுடைய ஆதி நிலையாக இருக்கின்ற இப்பிரபஞ்ச மகா அகத்திய வால சித்த சபையினுடைய ஆதி நிலையில் நடக்கின்ற இவ்வேல் பகிர்வில் அருமையாக ஒவ்வொருவருடைய கைங்கரியமும் சிறு எல்லளவிற்காவது இருக்க வேண்டும் என்பதுதான் இவ்வன்னையின் அருள் வேண்டுகோள் என்ற நிலைதனை யாம் எடுத்துரைத்து, அந்நிலையை செய்கின்ற பொழுது அருள்நிலையாக செல்வ நிலைகளோடு அனைத்து ஆனந்த நிலைகளும் உங்களுக்கு வந்து கிட்டும் என்ற நிலைதனை இன்று பேரானந்தம் கொண்டு லட்சுமி அருள்நிலை ஆசிகளாக வழங்க வைத்தவனே, உம்மை வாழ்த்துகின்ற பொழுது வாழ்த்து நிலையோடு அதனை இணைந்து கொடுக்க வைத்தவனே, உம்மை வாழ்த்துகின்றோம். சிவமகா வாலை சித்தன் என்ற திருநாமம் பெற்றவனே, உன்னாமத்தின் ஆற்றலை ஒவ்வொரு சீடனும் உணர்ந்து கொண்டிருக்கின்றான். அதனை உணர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது வருகின்ற ஆற்றல் இருக்கின்றதே, அது அவர்களுக்குள் ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை வளர்ப்பதற்கு அருள்நிலை உரமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அந்நிலையெல்லாம் உயர்ந்திருக்கின்ற பொழுது அவர்களுக்குள் ஆதி இறைநூல் அற்புதமாக விருட்சமாக வளர்ந்திருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே, ஏடிலமர்ந்து வாழ்த்துகின்றோ. செல்வ மகளாக வேண்டி நிற்கின்றார்கள். அருள்நிலையாக ஒளியது பிரகாசிப்பது போல் எமக்கு செல்வமது எக்காலத்திலும் கிட்டிக்கொண்டு பிரகாச வாழ்வுதனை யாம் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வேண்டுகின்ற நிலையது சரியான நிலையே. ஆனால் அவ்வேண்டிய நிலையில் வருகின்ற செல்வத்தை வைத்து செய்ய நினைக்கின்ற நிலைகள்தான் தவறான நிலைகள் என்று யாம் உரைத்து அச்செல்வ நிலைகளை சரியான தர்ம நெறிதனில் செலவு செய்கின்ற பொழுது அதனை தேவையில்லாத மூட மாந்தர்களுக்காக செலவு செய்யாது நல் உயர்நிலை கொண்ட ஞான நிலை பயணத்திற்காகவும் அன்பு நெறி கொண்ட தர்ம நிலைகளை செய்வதற்கான பணிகளுக்காக எவரெல்லாம் செய்ய நினைக்கின்றீர்களோ அவர்களுக்கெல்லாம் யாம் எம் செல்வத்தை அவர்கள் கேட்டதை விட அவர்கள் கற்பனையும் எட்டாத அளவை விட அதிகமாக கொடுத்து நிற்போம். வேண்டுமென்றால் இன்று குறித்து வைத்து கொள்ள சொல். இன்று சித்தன் மீது சரணாகதி கொண்டு யுகமாற்றத்திற்காக யாம் துணை நிற்கின்றோம். அதுபோல் எம்மை யாம் சிவசபையில் முன்னிலைப்படுத்தவில்லை. எமக்கு சிவமகா வாலை சித்தனுடைய சூட்சம நிலை ஆசிகள் அந்நிலையையும் யாம் வேண்டவில்லை. அவனை நினைத்திருக்கின்றோம். அவனுக்கு தெரியும் எமக்கு எந்நிலை கொடுக்க வேண்டும் என்ற நிலைதனை உணர்ந்து ஒரு சூட்சம நிலை ஆசியை கூட வேண்டாது அமைதியாக அமர்ந்து சிவப்பணியாக சித்தனுடைய பணிகளை செய்து கொண்டு சிவசூட்சம நூலின் உரைகளை கேட்டுக்கொண்டு அமைதியாக தம் உள்ளத்துக்குள் இருக்கின்ற மாற்று வேற்று நிலைகளையெல்லாம் களைந்து நின்று தர்ம நெறிகொண்டு எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை உள்ளூர ஒருவன் ஏற்று ஒரு சீடன் ஏற்று வலம் வருகின்ற பொழுது அச்சீடர்கள் எல்லாம் உயர்நிலை கொண்ட செல்வ நிலைகளை பெற்றவர்களாக வலம் வருகின்ற அருளாசிதனை அன்னை அகமகிழ்வோடு அதிகாலை வேளைதனில் வழங்கி அகமகிழ்கின்றோம். இது வேல் பகிர்வு நாளுக்கான அரும் பரிசென்று யாம் உரைத்து இனிவரும் காலங்களில் அற்புதமாக அற்புதமாக சிவசபையில் உயர்நிலைகள் நிகழும். இச்சிவசபையினுடைய பெரும் வளர்ச்சி இவ்வேல் பகிர்விற்கு பின்பு தொடங்கப் போகின்றது என்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். அதெல்லாம் அபரிவிதமாக நிகழப்போகின்றது. அங்கு எழுப்ப தடைபட்டு நிற்கின்ற அக்கட்டிட வளாக நிலையும் முழு நிலையாக வந்து ஏறி நிற்பதற்காக ஆசிகளையும் அகமகிழ்வோடு சித்தனுக்காக வழங்கி நின்று சிவசபையினுடைய மறுத்தளமது திசை மாறி அமரப்போகின்ற திருத்தலமாக இருக்கின்ற அச்சபை கட்டிட வளாக நிலையம் எழும்பி நிற்பதற்கான அருள்நிலை ஆசிகளை அகமகிழ்வோடு வழங்கி இன்று வழங்கிய இவ்வாசி நிலைகளெல்லாம் அகமகிழ்வோடு அடுத்த வருடத்திற்குள் முழுமையாக ஏற்பட்டு இருக்கும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம். இதில் ஒரு அற்புத நிலையும் நிகழும். யாம் உரைக்கா நிலைதனில் இருக்கின்ற பெருநிலை மாற்றமும் சிவசபையில் மாறியிருக்கும். அது சிவசபைக்காக வேறு தலங்களில் இருக்கின்ற சிவசபை வளாக நிலைகளும் அமைய பெற்றிருக்கும் என்ற நிலை அந்நிலையையும் இணைத்தாற்போல் உரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்துகின்றோம்.
உருத்தான சபைகள், உறுதியான சபைகள், சிவசபையினுடைய உயர் நாமத்தை உரைக்கின்ற அருஞான சபைகள், நூல்களோடு அமரப்போகின்ற பெரும் சபைகளெல்லாம் அடுத்த வருடத்திற்குள் அருள் நிகழ்வாக நிகழ்ந்தேறி இருக்கும் என்று லட்சுமி இக்கணம் உரைக்கின்றோம். அடுத்த வருடம் இந்நாளுக்குள் யாம் உரைத்த அனைத்தும் பூர்த்தியாகி நின்றிருக்கும். அப்பொழுது இதனைவிட அருள் ஆற்றலோடு அன்னை அமர்ந்திருப்போம். அருள்நிலையாக ஒவ்வொரு நூலும் பேராற்றலோடு அமர்ந்திருக்கும். நூல் அமர்ந்திருந்தால் நூலுக்குள் சிவம் அமர்ந்திருப்பார். சிவமாக இருப்பது சிவமகா வாலை சித்தன் என்று யாம் உரைத்து ஆனந்தம் கொண்டு நிற்கின்ற பொழுது வருகின்ற உயர்நிலை ஆசிகளை கேட்டு நிற்போர் யாவருக்கும் நல்ல ஆசிகளை எம்மால் வழங்க முடிந்த அளவிற்கு வழங்க வைத்தவனே அகமகிழ்வோடு வாழ்த்துகின்றோம். என்ன முடிந்த அளவிற்கு என்றால், ஒவ்வொரு சீடனும் தம்மை எவ்வாறு பக்குவப்படுத்தியிருக்கின்றானோ அதற்கு ஏற்றாற்போல்தான் எம்மால் எம் ஆசிகளை வழங்க இயலும். நேற்று எம் ஐயன் எம்முடைய சிவம் உரைத்த அவ்வுரை இருக்கின்றதே, அவ்வுரையில் இருக்கின்ற உயர்நிலையை உணர்ந்து எவரெல்லாம் சித்தன் மீது கூட பற்றில்லாது சித்தனுடைய நோக்கத்தை தன்னோக்கமாக ஏற்றுக்கொண்டு தர்ம நெறி கொண்டு சித்தனுடைய சித்தம் எதுவென்பதை புரிந்து கொண்டு அவ்வழியில் செயலாற்றி சிவசபையினுடைய பணிதனை செய்து கொண்டு அதற்கு எவ்வித பயனையும் எதிர்பார்க்காது, தன்னை முன்னிலைப்படுத்தாது, தாம் மட்டும்தான் உயர்ந்திருக்க வேண்டும் அல்லது தம்மை சார்ந்தவர்கள் மட்டும்தான் உயர்ந்திருக்க வேண்டும் என்ற நிலையையெல்லாம் விட்டுவிட்டு, காமலோப மத மாச்சரிய அகங்கார நிலைகளையெல்லாம் விட்டுவிட்டு சித்தன் மீது தூய அன்பு கொண்டு இரக்க நெறி கொண்டு இறங்கி நில்லுங்கள், இறையாக உயர்ந்து நிற்கலாம் என்ற நிலைக்கு எவரெல்லாம் தம்மை பக்குவப்படுத்தி இருக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் இவ்வன்னையின் அருள்நிலை ஆசிகள் பேராற்றலாக வந்து சேரும், சென்று சென்று சேர்ந்து கொண்டிருக்கின்றது என்ற நிலை தன்னை அகமகிழ்வோடு எடுத்துரைக்க வைத்தவனே உம்மை அகமாற சிவமகா வாலை சித்தனே நூல் கொடுத்தவனே அந்நூலிலிருந்து வாழ்த்தி நிற்கின்றோம். ஒவ்வொரு நிலையும் அற்புத நிலையாக சிவசபையில் நிகழ்ந்தேறி கொண்டிருக்க, நிகழ்ந்து ஏறிய தருணத்தில் நடந்த நிலைகள், இதற்கு முன்பு சிவசபையில் நடந்த நிலைகளெல்லாம் பெருநிலை போல் தெரிந்தாலும் அதனை விட பெருமகா நிகழ்வது அற்புதமாக வேல் பகிர்விலிருந்து நிகழப்போகின்றது. அதற்கான சுவடுகள் தொடங்கிவிட்டன.
தற்சமயம் இருக்கின்ற இரு பூஜை நாட்கள் முழுமதி நன்னாள் என்று எம் சக்தியினால் மாற்றி அமைக்கப்பட்ட மதியில்லாத நாளில் வருகின்ற அற்புத ஆற்றலும், அந்நாளுக்கு முன்பாக வருகின்ற உயர்நிலை செல்வ நிலைகளோடு கூடிய அனைத்து சௌபாக்கிய நிலைகளையும் வேண்டி நிற்கின்ற ஏகாதசி திதி நன்னாளினுடைய உயர்நிலை ஆற்றலில் இருந்து அன்னை பகிர்கின்றோம். உயர்நிலை ஆசிகளை பகிர்கின்றோம். உயர் ஆற்றலாக செல்வம் பெறுகின்ற ஆற்றலோடு முப்பெரும் தேவிகளுடைய அருள் ஆற்றலாக வீரமும் கல்வியும் இணைந்து வழங்குகின்ற அருள் ஆற்றலையும் இணைந்தாற்போல் வழங்குவதில் யாம் முப்பெரும் தேவிகளுடைய ஆற்றலை தற்சமயம் இணைத்து நின்று ஒரு நிலை ஆசிகளாக மகாலட்சுமியையே வழங்க வைத்த சிவமகா வாலை சித்தனே ஆனந்தம் கொண்டு உம்மை வாழ்த்துகின்றோம். இந்நிலையினால் என்ன நிகழும்? இப்பொழுது கொடுத்த ஆசியின் விளக்கம் என்ன என்றால், எவரெல்லாம் யாம் முறைத்த நிலையது போல் சித்தன் மீது உயர்நிலை கொண்ட சரணாகதியோடு வலம் வருகின்றார்களோ, சிவசபையை முதன்மையாக வைத்து வலம் வருகின்றார்களோ, அவர்கள் யாவரும் முதன்மை பெற்று முன்னிலை பெற்று வலுப்பெற்று இவ்யுகத்தில் எவ்வித அரக்கனாலும் வீழ்த்த முடியாதவர்களாக பல்வேறு அரக்கனை வீழ்த்தக்கூடிய உயர் ஆயுதங்களாக ஆதிகைலாய சிவசூட்சம நூலினை சுமந்தவர்களாக ஓராயுதம் ஈராயுதம் அல்ல, பல்வேறு எண்ணிலா ஆயுதங்கள், எண்ணிலா கோடி சித்தர்களுடைய ஆற்றல்கள், அவர்களுடைய தண்ட கமண்டலங்கள் அனைத்தையும் உள்ளுக்குள் ஏற்று நிற்கின்ற அற்புத ஆயுதமான ஆதிகைலாய சிவசூட்சம நூல் என்ற ஓர் ஆயுதத்தை உள்ளுக்குள் ஏந்தி நின்று பல்வேறு அரக்கர்களை சூர சம்ஹாரம் செய்கின்ற அவ்வருள் வேலவனாக மாறி நிற்கின்ற அருள்நிலை கொண்ட ஆசிகளை இன்று யாம் உரைக்கின்ற பொழுது பகிர வைத்தவனே அகமாறு உம்மை வாழ்த்தி இவ்வதிகாலை வேளைதனில் லட்சுமி பேரானந்தம் கொண்டு அமர்கின்றோம். உலகில் ஒவ்வொரு சீடர்களும் பயணிக்கின்ற பொழுது, எட்டு திக்கும் பயணிக்கின்ற பொழுது அவர்களுடைய ஆற்றலை கண்டு இவர்களுக்கு எங்கிருந்து செல்வம் வந்தது, எவர் கொடுத்தார், அப்பெரும் பணக்கார நிலை கொண்ட செல்வந்தன் கொடுத்தானா, அல்லது அவர்களுடைய அரசாங்க நிலையது கொடுத்து கொண்டிருக்கின்றதா என்ற நிலையையெல்லாம் ஆராய்கின்றவாறு உம்முடைய செல்வங்களெல்லாம் பெருகி நிற்கும். அவற்றையெல்லாம் கொடுத்தது எவ்விடம் மானிடனும் அல்ல இம்மகாலட்சுமியே என்று எடுத்துரைக்கின்றவாறு நூல்கள் அமர்ந்திருக்கும், நூல்களாக சீடர்கள் அமர்ந்திருப்பார்கள் என்ற நிலைதனை சூட்சமமாக எடுத்துரைக்க வைத்தவனே அகமாற வாழ்த்தி ஒவ்வொரு நிலையும் இனி உயர்நிலைதான். இருக்கின்ற தடை நிலைகள் அனைத்தும் வேறறுக்கப்பட்டு இவ்வேல் பகிர்வு சிறப்பாக நடப்பதற்கான நல்ல ஆசிகளையும் அகமகிழ்வோடு சித்தனுக்காக சிவமகா வாலை சித்தனுக்காக வழங்கி நின்று அருள் பரந்தாமனின் வடிவு கொண்டவனே உம்முடைய பரந்த ஆன்மாவிற்காக நல்ல ஆசிகளை வழங்கி நின்று அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.